Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஜாலியாக பாட்டு கேட்டுகிட்டே நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ஆடி கடைசி வெள்ளி அப்போது கிளம்பியாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி கொஞ்ச நேரம் வந்து அதாவது வெள்ளக்கோயிலில் வந்து கோயில் சாமிக்கு வந்து மாலை, தேங்காய், பழம் இதெல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு கார் வந்து நிறுத்திட்டோம். கூட மாமனாரும் வந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா வெள்ளக்கோயில் வந்து இப்போது வந்தாச்சு.
எங்கே இப்போ குங்குமம் வாங்குறதுக்கு, மாலை, தேங்காய் பழம் வாங்குறது.
எங்கே மாலை வாங்கலாம் அப்படின்னு பார்த்து ஒரு வழியாக ரெண்டு பேரும் இறங்கி போயிட்டுருந்தோம். எல்லோரும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்களும் மட்டும் போய் மாலை வாங்கிட்டு ரிட்டன் வந்தாச்சுங்க.
இது ரெண்டாயிரத்தி மூணு.
வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மேடம் தான் எடுத்தாங்க. மாமனாருக்கு வந்து டிரைவர் நல்லா பேசிட்டு ஜாலியாக இருந்தாங்க. டிரைவரும் நல்லா ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்லியாக இருந்தனால ரெண்டு பேரும் டிரைவிங்கை பற்றி நிறையா பேசிட்டு வந்தாங்க. ரொம்ப நாள் கழித்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஃபேமிலியாக காரில் கிளம்பிட்டோம். ஸோ கரூர் வந்தாச்சு. க தென்னலை, அதாவது கரெக்டாக பார்த்திங்கன்னா தென்னலையிலேருந்து ரைட்டில் திரும்பி உள்ள கோயிலுக்கு பக்கத்தால் வந்தாச்சுங்க. இனி ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்னு நினைக்கிறேன் உள்ளே போகணும். தாராபுரம் அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் இருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி கிலோமீட்டர் வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு லெஃப்ட் எடுத்தால் கோவில் வந்துடும்.
தேங்காய் பழம்லாம் அங்கேயே வாங்கினதுனால, இல்லைன்னா இங்கே தான் வந்து வாங்குவோம். எல்லாமே வந்து வெள்ளை கோயிலே வாங்கியாச்சு. ஸோ இப்போது ரைட்டுங்க, ரைட்டு எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஸ்டெப்பில் கோயில் வந்தாச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வாசலுக்கு சாணம் போட்டு அழகாக மொழுவி அந்த சுண்ணாம்பு ஒயிட் சுண்ணாம்பு போட்டு கோலமெல்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. கோயில்லையும் பார்த்திங்கன்னா அந்த சாணம் போட்டிருந்தாங்க. மேடம்க்கு வந்து காரில் தூங்கிட்டே வந்தது டயர்டாயிடுச்சு. கோவிலில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸும் சின்ன பிள்ளைங்க மட்டும்தான் உள்ளே போகணும். லேடிஸ் வந்து அதாவது பெரிய பொண்ணு ஆனதுக்கப்புறம் யாரும் உள்ளே போகக்கூடாது. ஃபஸ்ட்டு கோவிலை வந்து சுற்றிட்டு அப்புறம் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கோவில் பாருங்கள், ரொம்ப அழகாக சாணம் போட்டு கோலமெல்லாம் போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் வீடியோ எடுத்தேங்க. பச்சரிசி மாவில் போட்டிருந்தா இன்னும் அழகாக இருந்திருக்கும். சாக்பீஸில் போட்டிருக்காங்க. கோயில் ஃப்ரண்ட் வியூ வந்து இதுதான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. அந்த தலைக்கட்டு வரி இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பழம் இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டில் வந்து தேங்காய் பழம், பூவு, மாலை எல்லாமே எடுத்து வச்சிட்ருந்தேன். வீட்டிலையே வாங்கியிருந்தால் இது எல்லாமே ரெடி பண்ணியிருக்கலாம். ஸோ நாங்கள் இடையில வாங்கினங்காட்டி தேங்காயெல்லாம் உரிக்க வேண்டியிருந்தது, அந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
கண்டிப்பாக இயர்லி ஒன்ஸ் ஆவது குலதெய்வம் கோயிலுக்கு போயிடுங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால இந்த இயர்லி ஒன்ஸ் மட்டும் கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் சரி கோயிலுக்கு வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிடுறோம். இடையில டைம் கிடைச்சா கண்டிப்பாக போயிடுவோம். ஏன்னா நம்ம வேண்டுதல் எல்லாமே குலதெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளோ பண சிரமம் இருந்தாலும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிடுங்க. வருஷ வருஷம் நான் உங்களை கும்பிட வரணும்னு நினச்சி நீங்கள் ப்ரே பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக அது வந்து நடக்கும். நீங்கள் என் கூடவே இருந்து கண்டிப்பாக என்னை வருஷ வருஷம் வர வச்சு கண்டிப்பாக உங்களோட அருள் கிடைக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி ப்ரே பண்ணிட்டிங்கன்னா அது நல்லபடியாக நடக்குங்க. ஸோ அந்த குப்பையெல்லாம் பார்த்திங்கன்னா போட்டுட்டு வந்துட்டு அதில் தேங்காய் பழம் கழுவி கொண்டு வர சொன்னேன். அத்தான் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு இதை அரேஞ்ச் பண்ணிடலாம். நானுமே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து சாப்பிடல, விரதம், சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுனால கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. மாலை எல்லாமே வச்சு ரெடி பண்ணியாச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணி கோயிலில் கொடுத்து அதுக்குள்ளே வந்து விளக்கு ஏற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெய் தீபத்துக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு விளக்கு வெளியே வச்சு ஏற்றலான்னு நானும் ட்ரை பண்ணுறேன். காற்று வந்து ஓவராக அடிச்சுதுங்க, விளக்கே வந்து ஏற்ற முடியல. என்னதான் இருந்தாலும் நம்ம குலதெய்வம் கோயில் போய் உட்காந்தோன்னே ஒரு ஹாப்பியாக இருக்குது. நானும் வந்து மாதம் மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு போகணுன்னு பார்ப்பேன். ஆனால் டைமே கிடைக்காதுங்க. எல்லா மாதத்துலேயும் பௌர்ணமியில் பூஜை வந்து பண்ணுவாங்க. நம்மளுக்கு தான் கடவுள் வந்து அந்த அருள் வந்து கொடுக்கலன்னு நினைக்கிறேன். கிழக்க பார்த்து வச்சு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு ஏற்றுனேன். பட் அது விளக்கு வந்து காற்றுல வந்து அந்த இது அமர்ந்துருது, சீக்கிரம் எரிய மாட்டேங்குது. இன்னைக்கு வந்து அத்தான் ஃபஸ்ட்டு ஏற்றணுன்னு இருக்குது. ஏன்னா எப்போவுமே நான் விளக்கு ஏற்றுவேன், உடனே தீபம் வந்து எரியும். இன்றைக்கி வந்து அத்தான் ஃபஸ்ட்டு ஏற்றணும் அப்படின்றதுனால ஐயோ என்னமோ தெரியல, அவங்க தீபம் ஏற்றினோடனே உடனே தீபம் எரிய ஆரம்பிச்சது. நெக்ஸ்ட்டு வந்து பாப்பா ஏற்றுனா, அடுத்தது நான் ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு குட்டீஸ்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சாச்சு உள்ளே வைக்கிறதுக்கு. உள்ளே வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐயர் இல்லை. ஐயர் வந்து இப்போ தான் வெளியே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் போயிட்டு சாப்பிட்டு வாங்க லேட் ஆயிரும் அப்படின்னதுனால என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாம் மனசில் சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு சாப்பிட. ஏன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா டென் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நான், மாமனார், பாப்பா எல்லாமே சாப்பிட்டோம். ம ஸோ மதியானத்துக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஐயர் வந்தோடனே நாங்கள் வந்து சாமி கும்பிட வந்துட்டோம். அங்கே சாமி பாட்டு ஓட ஓட என் பொண்ணுக்கு ஒரே வைப்பு. அவளோட வைப்ரேட்டிங் பாருங்கள், அப்படியே உடம்புலாம் ஷேக் ஆகிட்டே இருந்தது. எனக்கு ஹாப்பி தாங்க. ஏன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போனோடனே நமக்கு ஒரு சூப்பர் வைப்பு தான் அது. நல்லா மாரியம்மன் பாட்டு போட்டுட்டு இருந்தாங்களா, எனக்கே ஒரு மாதிரி தான் இருந்ததுங்க. ஐயர் பொறுமையாக தாங்க பண்ணாங்க. நான் தான் வீடியோ வந்து ரொம்ப லாங்காக இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருக்கேன். தேங்காய் பாலெல்லாம் உடச்சிட்டு நல்லா தீபாராதனை பாருங்கள். நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டோம். அடுத்தது குலதெய்வம் கோயில் சாமி கும்பிட்டாச்சுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மாமனாருக்கு மாமனாரோட இது சொந்த ஊர். ஸோ இந்த கோவில் எப்போவுமே சிவன் கோவிலுங்க. எப்போவுமே வருவோம். ரொம்ப பெரிய கோவில். அது பார்த்திங்கன்னா ஒரு கிராமம் மாதிரி தான். ஆனால் அந்த கிராமத்தில் அது அவ்வளோ பெரிய கோவில். அப்புறம் உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு காளியம்மன் கோயில் இருக்குது. அது வீடியோ எடுக்கலை. அதுவுமே சின்ன கோயில், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் காங்கேயம் வந்துட்டோம். தனியரசுன்னு நினைக்கிறேன், அவர் வந்து வராராட்டுக்கு. ஸோ பயங்கர டிராஃபிக்காக இருந்தது. பார்த்திங்கன்னா நிறைய வண்டி போச்சு. இது கடைசியாக எடுத்த வீடியோங்க. ஸோ அவங்க போனதுக்கப்புறம் டிராஃபிக்கெல்லாம் முடிஞ்சு வண்டி எடுத்து வீட்டுக்கு வந்தாச்சு. சார் வந்து ஒரே குதி குதின்னு குதிச்சார் ரியோ சாரு. மேடம் பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கிறாங்க. உங்கள் எல்லாத்துக்கும் வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.